சர்வதேச கிரிக்கெட்டில் விளையாடி வரும் வீரர்களில் அதிக சதம் விளாசிய வீரர்கள் பட்டியலில் இந்திய அணியின் கேப்டன் rohit sharma சாதனையை joe root சமன் செய்துள்ளார். இந்திய அணிக்கு எதிரான நாலாவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி விளையாடி வருகிறது. இதில் டாஸ் வென்று முதல் பேட்டிங் ஆடி வரும் இங்கிலாந்து அணி முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு முன்னூற்றி ரெண்டு ரன்களை சேர்த்துள்ளது. சிறப்பாக ஆடிய joe root நூற்றி ஆறு ரன்கள் எடுத்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் உள்ளார். கிட்டத்தட்ட பதினைந்து இன்னிங்ஸ்க்கு பின் joe root சதம் விளாசியுள்ளார். இது அவருக்கு முப்பத்தி ஓராவது டெஸ்ட் சதமாகும். இதன் மூலம் joe root பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளார். இந்திய அணிக்காக joe root அடிக்கும் பத்தாவது சதம் இதுவாகும். முப்பத்தி ரெண்டு இன்னிங்ஸ்களில் மொத்தமாக பத்து சதங்களை அடித்துள்ளார். இதன் மூலமாக இந்திய அணிக்கு எதிராக அதிக சதங்கள் விளாசிய வீரர் என்ற பெருமையையும் joe root பெற்றுள்ளார். அதேபோல ஒரே அணிக்கு எதிராக அதிக சதங்களை விளாசிய வீரர்களின் பட்டியலில் joe root ஐந்தாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். இதில் முதல் இடத்தில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக பத்தொன்பது சதங்களை விளாசி பிராட்மேன் முதலிடத்தில் உள்ளார். தொடர்ந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக கவாஸ்கர் பத்தொன்பது சதங்களை விளாசி இரண்டாவது இடத்திலும், ஜாக் கேப்ஸ் மற்றும் ஸ்டீவ் ஸ்மித் இருவரும் இங்கிலாந்து அணிக்கு எதிராக பனிரெண்டு சதங்களை விளாசி மூன்றாவது இடத்திலும் உள்ளனர். இதேபோல் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான பதினோரு சதங்களை விளாசி சச்சின் டெண்டுல்கர் நாலாவது இடத்திலும் உள்ளார். அதேபோல சர்வதேச கிரிக்கெட்டில் தற்போது விளையாடி வரும் வீரர்களில் அதிக சதம் விளாசிய வீரர்களை பட்டியலில் joe root மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். இந்த பட்டியலில் விராட் கோலி எண்பது சதங்களுடன் முதலிடத்திலும், டேவிட் வார்னர் நாற்பத்தொன்பது சதங்களுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளனர். இந்த வரிசையில் rohit sharma நாற்பத்தேழு சதங்களுடன் மூன்றாவது இடத்தில் இருந்த நிலையில் ஜோ ரூட்டும் நாற்பத்தேழு சதங்களுடன் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். இங்கிலாந்து அணிக்காக ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து joe root ஓரம் கட்டப்பட்டுள்ள நிலையில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் மட்டும் விளையாடி அதிக அளவிலான சதங்களை விளாசியுள்ளது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.